வணக்கம் அனைவருக்கும், என் பெயர் கார்த்திக். இப்போ நம்ம கப்பலில் வந்து பதினாலாவது மாடியில் இருக்கோம். இங்கேருந்து கப்பலோட வியூ எப்படி இருக்குன்றத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள் மக்களை, இதான் நான் இப்போ பார்க்குற வியூ. நான் இங்கேருந்து பார்த்தேன்னா எப்படி கடல் தெரியுன்றது உங்களுக்கும் ஒரு அதே சேம் ஃபீலிங் கிடைக்கும் பாருங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைம்னு பார்த்தீங்கன்னா சன்செட் இப்போ தான் ஆச்சு. நைட் ஆயிடுச்சு. எட்டு ஐம்பது எட்டு ஐம்பதுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள். கப்பல் அப்படியே மெதுவாக போகுது. வியூ பார்க்கவே செம்ம கூலாக இருக்கும் பாருங்கள். எல்லா பேரும் அப்படியே இன்னும் டெக்கில் கெஸ்ட்டு எல்லாம் நடந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இங்கேருந்து வியூ பார்க்க நல்லா சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. பாருங்கள், கடல் எவ்வளோ அமைதியாக இருக்குன்னு பாருங்கள். இன்றைக்கி நல்லா காமாக இருக்குது. கண்ணு கெட்டின தூரம் வரையும் யாருமே இல்லை. இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோன்னா ஸ்பெயின்லேருந்து இத்தாலியை நோக்கி போயிட்டுருக்கோம். மறக்காமல் உங்கள் கமெண்ட்ஸ் என்னன்றதை கீழே கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணேன்னா ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி நிறையா கடல் வீடியோ பார்க்க, ஷிப் வீடியோ பார்க்குறதுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணலைன்னா ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடையும் ஷேர் பண்ணி வச்சு என்ஜாய் பண்ணுங்கள். பாய் பாய்.